மதுரையை சூழும் பேராபத்து, வேலி கட்டி நிற்கும் காவல்துறை, நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு, அயோத்தியாக மாறும் தமிழ்நாடு என்று கொக்கரிக்கும் ஹெச் ராஜா. என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது மதுரையில் என்பதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். thiruparankundram மலை உச்சியில இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா, அந்த தர்காவை குறிவைத்து சங்கிகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சதி வேலைகள், மத மோதலை, மத கலவரத்தை தூண்டுவதற்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகளினுடைய ஒரு பகுதியாக நேற்று அங்க மதுரையில ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அவர்கள் அனுமதி கேட்டிருந்தார்கள். நீதிமன்றம் அனுமதி கொடுத்துச்சு. அந்த அனுமதிக்கு பிறகு அங்கே என்ன நடந்தது என்பதை பற்றியும் இனி என்ன நடக்க இருக்கிறது என்பதை பற்றியும் நாம வந்து விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் முதன் முதலில் ஒரு வீடியோவை பதிவேற்றியது Tamil Kelvi அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்று விரிவாக இதை குறித்து பேசியிருந்தேன். இன்னைக்கு இன்னும் கூடுதல் தகவல்களோடு இதை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கிறது. அரசு தரப்பில் செய்ய வேண்டியது என்ன? காவல்துறையில் கருப்பு ஆடுகள் இருக்கிறார்களா? விருப்பு வெறுப்பின்றி இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. நீதிமன்றம் நேற்று வந்து அந்த சிக்கந்தர் தர்கா பற்றி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்க. பார்க்காதவர்கள் அதை பாருங்க. ஒரு எழுநூறு ஆண்டுகளாக thiruparankundram மலையில ஒரு தர்கா இருக்குதுங்க. இந்த பக்கம் வந்து காசி விஸ்வநாதர் கோயில், அந்த பக்கம் தர்கா. ஒற்றுமையாக மக்கள் சகோதர சகோதரிகளாக மாமன் மச்சானாக வாழ்ந்து வருகிறார்கள். ஆனா இப்ப சங்கிகள் திடீர்னு ஒரு பிரச்சனை கிளப்புறான். அது வந்து எங்களுடைய மலை, அது வந்து முருகனுக்கு சொந்தமானது, ஸ்கந்தருக்கு சொந்தமானது, அங்க எப்படி வந்து இஸ்லாமியர்களுடைய தர்கா அங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியா நேற்று என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்திலேயே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார்கள். காவல்துறை அனுமதி மறுக்கிறது. இவங்க நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல இது எங்களுடைய ஜனநாயக உரிமை என்றெல்லாம் வாதிடுகின்ற பொழுது நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. நீங்க வேண்டுமென்றால் மதுரை பழங்கானத்தத்துல வைத்து நீங்க என்ன செஞ்சுக்கீங்க, ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப காவல்துறை தரப்புல அதுல ஒப்பீனியன் கேட்கப்படுகிறது. காவல்துறை சரி, அவங்களுடைய ஜனநாயகபூர்வமான போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வேணா மதுரையில வச்சுக்கிட்டோம், ஆனா திருப்பரங்குன்றத்துக்குள்ள வரக்கூடாது என்று காவல்துறையும் அதற்கு வந்து இசைவு தெரிவித்ததை அடுத்து நீதிமன்றம் மதுரை பழங்கானத்தத்தில் வைத்து ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி கொடுக்கிறது. ஆனால் இந்த அனுமதி கிடைத்த ஒரு மணி நேரத்தில், அடுத்த சில மணி நேரங்களுக்குள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அவங்க ஒருங்கிணைக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான பேரை அவங்க வந்து திரட்டுறாங்க. இதுல இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் எழக்கூடிய ஒரு கேள்வி, நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நீதிமன்ற உத்தரவு வந்து அடுத்த சில மணி நேரங்களுக்குள் அங்கே ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டது எப்படி அப்படிங்கிற கேள்வியை எல்லோரும் எழுப்புகிறார்கள். அந்த கேள்வியில் நிச்சயமாக நியாயம் இல்லாமல் இல்லை. ஏன் அப்படின்னா திருப்பி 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 இங்க வந்து ஒரு பிரச்சனை எழுந்துகிட்டே இருக்குது. நான் முதல்ல அதை அட்ரஸ் பண்ணிட்டு, ஏன்னா அதை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அதை சொல்லிட்டு நான் வந்து இந்த பிரச்சனையில ஹெச் ராஜா உள்ளிட்டவர்களை பற்றி பேசினா பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அரசு பொறுப்பேற்றதில் இருந்து, திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து, மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதில் இருந்து ஏராளமான மக்கள் நலத்திட்டங்கள் ஒரு பக்கம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏராளமான மக்கள் நலத்திட்டங்கள். ஆஹ் இப்ப இரும்பின் காலத்தை அறிவித்ததெல்லாம் மிகப்பெரிய வரலாறு. அப்ப அவர் முதலமைச்சர் ஒரு பக்கம் நலத்திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார், பெரிய அளவுல மக்களுக்காக இயங்கி கொண்டிருக்கிறார். அது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகள், சிக்கல்கள், அது இந்த அரசுக்கு பல நேரங்கள்ல பெரிய தலைவலியா வந்து நிக்குது, மாபெரும் தலைவலியா வந்து நிக்குது. குறிப்பாக காவல்துறை. நீங்க காவல்துறை அதிகாரிகள் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள், அப்ப அதுல ஒண்ணு அவங்க வந்து தெரிஞ்சே செய்கிறார்களா அல்லது தெரியாமல் செய்கிறார்களா, அல்லது அவர்கள் வந்து வலதுசாரி ஐடியாலஜியோட கருப்பு ஆடுகளாக இந்த அரசினுடைய காவல்துறைக்குள்ள புகுந்திருக்கிறார்களா, இது வந்து கண்டிப்பாக விவாதிக்கப்பட்டே ஆக வேண்டிய ஒரு பிரச்சனையா மாறிட்டு இருக்குது இன்னைக்கு நாளுக்கு நாள். ஏன்னா ஓராண்டுல தேர்தல் இருக்கிறது. இந்த ஓராண்டு தேர்தல் இருக்கக்கூடிய நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கட்சிக்காரன்லாம், திமுக கட்சிக்காரன், கூட்டணி கட்சியினர், என்னை போன்ற திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை, இந்த திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை நேசிக்கக்கூடியவர்கள், எல்லா இடத்திலும் போய் இதற்காக சண்டை போட்டு தொண்டை வலிக்க கத்தி கொண்டிருப்பவர்கள், மீண்டும் இந்த ஆட்சி அமைய வேண்டும், மீண்டும் எந்த இடத்திலும் பாஜகவிற்கு சாதகமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகிவிடக் கூடாதுன்னு எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நெஞ்சு வலிக்க தொண்டை வலிக்க கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சில அதிகாரிகள் நீங்க எக்கேடா கெட்டு போங்க, எங்களுக்கு என்ன என்பது போன்ற செய்யக்கூடிய வேலைகள் இருக்குதுல்ல, அது வந்து இந்த அரசுக்கு பெருத்த தலைவலியா இருக்கு. அல்லது எங்க இருந்து இந்த தப்பு நடந்துச்சு, எப்படி இத்தனை பேர் கூட முடிஞ்சது? அப்ப பல்லாயிரக்கணக்கான பேர் திரள்றாங்க, அங்க உட்கார்ந்து ஒருத்தர் பேசுறாரு, இன்னொரு அயோத்தியாக தமிழ்நாடு மாறுங்கிறார். ஏ என்ன நடக்குது அப்போ? தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்க வரலாற்றில் இல்லாத ஒரு வாய்ப்பு தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிறது. என்ன வாய்ப்பு? ஒரு நல்லாட்சி மீண்டும் ஒரு முறை தொடர்ந்து இரண்டாவது முறையாக திராவிட மாடல் அரசு மீண்டும் மிகப்பெரிய இடங்களில் வெற்றி பெற்று வருவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உங்களுடைய நலத்திட்டங்கள் தந்திருக்கிறது. மக்கள் வந்து அப்படியான ஒரு வரலாற்று வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அது அதை அதை கெடுத்து குடிச்சோராக்கி சீரழிப்பது போன்ற சில செயல்பாடுகளை யாரேனும் செய்வார்கள் என்றால் அதுக்கப்புறம் வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை நான் வந்து உரிமையோடு விரக்தியின் விளிம்பில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ரைட். இது இது வந்து கண்டிப்பாக, ஏன்னா நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர் நம்முடைய முதலமைச்சர், அவருக்கு தெரியும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. அவருக்கு நம்ம அட்வைஸ் பண்ற இடத்துல இங்க யாரும் இல்லை. பட் நிச்சயமாக அவருக்கு இது புரியும், அவர் இதை செய்வார் என்ற நம்பிக்கையோடு நான் அடுத்த கட்டத்துக்கு வர்றேன். ரெண்டு, இப்ப அயோத்தி போல இது மாறும் என்று ஹெச் ராஜா பேசுகிறார். என்ன கொக்கரிப்பு, என்ன திமிரு! ஒரு நாளும் மாறாது, ஒரு நாளும் மாறாது. ஏன் மாறாதுன்னு சொல்லட்டுமா? ஏன் மாறாதுன்னு நான் சொல்லிட்டா சார் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. நீங்க வந்து நான் நேத்தே சொன்னேன், இங்கே ஐயப்பனும் வாவரும் நண்பர்கள்.
கந்தரும் சிக்கந்தரும் இரண்டு பேரையும் ஒன்றாக வழிபடக்கூடிய மக்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் கந்தரையும் வழிபடுவார்கள், சிக்கந்தரையும் வணங்குவார்கள், ஐயப்பனையும் வணங்குவார்கள், வாவரையும் வழிபடுவார்கள். ரைட்? உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போவான், அப்படியே ஆத்தங்கர பள்ளிவாசலுக்கு போவான். உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. சென்னையில பெசன்ட் நகர்ல அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போவான், அப்படியே பக்கத்துல இருக்கிற பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய தேவாலயத்திற்கு செல்லுவான். சாந்தோம் தேவாலயத்திற்கு செல்லுவார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று, புத்தாண்டு தினத்தன்று சாந்தோம் தேவாலயம் சென்று பாருங்கள். வந்திருப்பவர்களில் பெருவாரியானவர்கள் ஹிந்துக்கள். ஏராளமான இஸ்லாமியர்களை அங்கே உங்களால் பார்க்க முடியும். நான் எடுத்து புகைப்படம் எடுத்து என் என் பேஸ்புக்ல அதை குறித்து பதிவே ஏற்றிருந்தேன். இங்க நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நான் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரன். திருநெல்வேலி மாவட்டத்துக்காரன் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன். திருநெல்வேலி மாவட்டத்துல ஹிந்துக்களில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இஸ்லாமியர்களை சின்னையா என்றுதான் அழைப்பார்கள். அது முறை முறை வைத்துத்தான் அழைப்பார்கள், சின்னையா. அதே மாதிரி ஹிந்துக்களில் ஒரு பிரிவினர் இஸ்லாமியர்களை என்ன மாமா என்றுதான் அழைப்பார்கள். கலைஞர் இதை பார்த்துவிட்டு ஒரு முறை முரசொலியில் அடுத்த நாள் எழுதினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நெல்லையில ஒரு பொதுக்கூட்டம், அங்கே பொதுக்கூட்டத்தை திருநெல்வேலிக்காரங்களுக்கு தெரியும். பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது நீங்க மேடையில் யாரேனும் இஸ்லாமிய கட்சியை திமுக அல்லது இன்ன பிற கட்சிகளை சேர்ந்த இஸ்லாமிய நிர்வாகிகள் இருந்தாங்கன்னு வைங்களேன். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். அங்க வந்து மதிமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர் திரு K M K M A Nizam அவர்கள். நீங்க மேடையில பேசுகின்ற பொழுது வெறுமனே கே எம் ஏ நிஜாம்னு அங்க சொல்ல மாட்டாங்க. எல்லாரையும் அன்பிற்குரிய தோழர்களே, சகோதரர்களே என்று சொல்லி வருவார்கள். இவங்க பேர் வரும்போது எங்க எனது அருமை மாமா கே எம் ஏ நிஜாம் அவர்களே என்றுதான் சொல்வார்கள். இதுதான் நடக்கும். நீங்க இன்னைக்கு திமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர் மைதீன் கான் அவர்கள். ஐயா மைதீன் கான் அவர்களை பேரை சொல்லுகின்ற பொழுது மரியாதைக்குரிய திரு மைதீன் கான் அவர்களேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அருமை மாமா மைதீன் கான் அவர்களே என்று சொல்வார்கள். ஏன்னா மாமன் மச்சான் உறவு முறை வச்சு தாண்டா அங்க பேசுவான். நீ எங்க வந்து சண்டை இழுக்க பாக்குற? எங்க வந்து சண்டை இழுக்க பாக்குற? சின்னையா உறவு முறை அங்க இருக்கு, மாமன் மச்சான் உறவு முறை அங்க இருக்குது. சந்தனக்கூடு விழாவுக்கு சந்தனம் வாங்கி கொடுக்கறதுல பெரும் பெரும்பாலானவர்கள் இந்துக்கள். என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிடுவ? என்ன பால் குடம் எடுத்து போறாங்க. பால் குடம் எடுத்து போகின்ற பொழுது நான் என்னுடைய பேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் ஏற்கனவே அதை பதிவேற்று பதிவேற்றி இருந்தேன். ஹிந்து கோயிலுக்கு பால் குடம் எடுத்து செல்கிறார்கள் தாய்மார்கள், சகோதரிகள். அவங்க செருப்பு போட மாட்டாங்கல்ல, ஏன்னா பால் குடம் எடுக்கு எடுத்து போகின்ற பொழுது செருப்பு போடக்கூடாது. அப்ப ஆனா கால் சுடுது, தார் ரோடு, போற வழியில பள்ளிவாசல், பள்ளிவாசலுக்குள் இருந்து எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் டியூப்ல தண்ணீர் அடித்து அவர்கள் பாதங்களை குளிர்வித்தார்கள்.
இங்க இருந்து தண்ணியை பீச்சி அடிக்கிறாங்க ரோட்லயும் அவங்க பாதங்களிலும். எதுக்கு? கால் சுடக்கூடாது. நீ என்ன பண்ணிடுவ? இங்க வந்து என்ன கிழிச்சிடுவீங்க நீங்க? இப்படிதான் இருக்கும் தமிழ்நாடு. உன் சண்டைக்கெல்லாம் நாங்க ஆள் கிடையாது. ஆஹ் இல்லவே இல்லைங்கிற. போய் பாரு, வேளாங்கண்ணி கோயிலுக்கும் போயிட்டு நாகூர் தர்காவுக்கும் போவான், அல்லது நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வேளாங்கண்ணி கோயிலுக்கு வருவான். இந்த ரெண்டுக்கும் போயிட்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு போவான். நீ என்ன பண்ணிடுவேன்னு நான் கேக்குறேன். கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டுவோம்டா, கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டுவோம். யாரு? ஹிந்துக்கள். தீபாவளிக்கு அவன் வெடி போடுவான். உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ரமலானுக்கு பிரியாணி வரலன்னா உரிமையோட கேட்டு வாங்குவான். நீ பேஸ்புக்ல எழுதி சும்மா சிரிச்சுக்கலாம் கெக்க பிக்கேன்ட்டு. டேய் நூறு ரூபா பிரியாணி வாங்கி பக்கத்து போயடா இருக்கிறான் அவன். அது இல்ல, அது வந்து உறவு, உரிமை. மாப்பிள்ள என்ன நம்ம பிரியாணி வரலன்னு கேக்குறான்ல, அது வந்து இஸ்லாமியர்கள் மீது அவன் வைத்திருக்கக்கூடிய அன்பு, தோழமை, உரிமை. கோயிலுக்கு போய் முதல் மரியாதை கேட்கிறோம், முதல் மரியாதைக்கு சண்டை வருது. எதுக்கு முதல் மரியாதைங்கிறது? அந்த கோயில் கோயில்ல தலையில கட்டுற ஒரு துண்டு. அந்த ஒருத்த துண்டு இல்லாமல ஒருத்தன் இருக்கான், எதுக்கு சண்டை போடுறான்? துண்டுக்கா சண்டை இல்ல, அது மரியாதை, உரிமை. கல்யாண வீட்டுல தாய் மாமன்னு சண்டை போடுறான், எதுக்கு? எதுக்கு சண்டை போடுறான்? தாய் மாமன் என்பது உரிமை. அதே மாதிரி இது உரிமையோட கேட்பது. மாமா என்னாச்சு அப்படின்னு கேக்குறான்ல ரமலானுக்கு. அது அதெல்லாம் உனக்கு புரியாதுடா உங்களுக்கு. ஏன்னா நீங்க வட இந்தியா மைண்ட் செட்லயே இருக்கிறீங்க. இது தமிழ்நாடு. டேய் கொரோனா வந்துச்சுல்ல, நீ சென்னையில பெருமழை வெள்ளம் வந்துச்சுல்ல, பெருமழை வெள்ளம் வந்த பொழுது முதலில் திறக்கப்பட்டது எது? அவ்வளவு பள்ளிவாசலையும் திறந்து விட்டான். பள்ளிவாசல திறந்து ஓடியா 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 உள்ளவா யா ஏ உள்ள வரும்போது எவனா நிப்பாட்டி வாசல்ல நிப்பாட்டி கேட்டானடா தொப்பி போட்டு எவனா பாய் வாசல்ல நின்னு, தம்பி நீங்க யாரு, சுண்ணத்து பண்ணிருக்கீங்களா, நீங்க இஸ்லாமியரா, அப்பதான் உள்ள வரணும் சொன்னானா? எல்லாரும் தான் போனா உள்ள, அத்தனை பேருக்கும் சோறு பொங்கி போட்டான். அன்பு. என்ன பேசுற நீ? எங்க வந்து என்ன நீ சண்டை இழுக்க பாக்குற? இது இங்க வேலைக்கே ஆகாது. நான் சொல்லும் போதே கண்களில் கண்ணீரோடு தான் பேசுறேன். டேய் நாங்க தாய் மாமன் மாமன் மச்சான் அப்படிதான்டா இருக்கிறோம், அண்ணன் தம்பியா தான்டா இருக்கிறோம். நான் கேக்குறேன், ஹெச் ராஜாக்கு இஷ்டம் இருந்தா தமிழ்நாட்டுல இருங்க, இல்லைன்னா ஓடி போங்க பீகாருக்கு, உங்க பீகாருக்கு ஓடி போங்கிறேன். எதுக்கு இங்க இருந்து எங்களுக்குள்ள சண்டை இழுத்து விடுறீங்க? நீங்க இழுக்க நினைச்சாலும் இழுக்க முடியாது தெரியுமா? இழுக்க நீங்க சண்டை இழுக்க நினைத்தாலும் இழுக்க முடியாது. அதான் தமிழ்நாடு. அப்படி இருப்போம். எவ்வளவு உதாரணம் சொல்லலாம் தெரியுமா? எவ்வளவு உதாரணம் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன், எல்லா பள்ளி வாசல்களையும் இடித்து விடாதீர்கள், எல்லா பள்ளி வாசல்களையும் இடித்து விடாதீர்கள், பேரிடர் காலங்களில் ஹிந்துக்களுக்கும் அவைதான் தங்குமிடம். எல்லா இஸ்லாமியனையும் கொன்று விடாதீர்கள், விபத்து காலங்களில் நம் உயிர் காக்க அவர்களின் உதிரம்தான் உதவும். எவ்வளவு ரத்த தானம் கொடுத்திருப்பான்? கொடுக்கும்போது அது ஹிந்துவுக்கு ஏறுதா இஸ்லாமியனுக்கு ஏறுதான்னு பார்த்து கொடுத்தானா?
கிடையாது. அப்ப இங்க நல்லிணக்கம் இருக்குது. நான் திருப்பி சொல்றேன், உங்களுக்கு கஷ்டமா இருந்தா எங்கேயா ஓடி போங்க. ம் ஏன்னா அங்க நீங்க அந்த ஊர் மக்கள் சொல்றான், அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க, ஆடி அமாவாசை அன்னைக்கு மேல இருக்கக்கூடிய கோயில்ல, காசி விஸ்வநாதர் கோயில்ல ஆடி அமாவாசை அன்னைக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்படுவதற்கு முன்பாக அங்க தர்காவுல சர்க்கரை பாத்தியா ஓதப்பட்டு அங்கிருந்து அதன் பிறகுதான் இங்க என்ன நடக்கும். இப்படி எத்தனை கோயில்ல இருக்கு தெரியுமா? இப்ப சமீபத்துல நடந்துச்சு கொங்கு மண்டலத்துல. ஹெச் ராஜா கொண்டு போய் கொடுத்தாரா இடம்? ஒத்த ரூபா கொடுத்துருப்பாரா? ஏ ஹிந்துக்களே கொடுப்பாரா? உங்ககிட்ட இருந்து வாங்கி வேணா திம்பர். அந்த ஊர்ல பெருவாரியாக இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள் சொற்பமான பேர். ஆனா அந்த சொற்பமான ஹிந்துக்களுக்கு அவங்க வழிபடுவதற்கு ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும், கட்டுறதுக்கு இடம் இல்லை. அப்ப இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு சொந்தமான அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் ஜமாத், அந்த ஜமாத்துக்கு சொந்தமான இடம், அந்த இடத்தை ஒத்த ரூபா வாங்காம இந்து சகோதரர்களுக்கு கொடுத்து நீங்க எங்க பிள்ளையார் கோயில் கட்டிக்கங்க. அவங்க பிள்ளையார் கோயில் கட்டினாங்க. அதோட நின்னாங்களா? அந்த பிள்ளையார் கோயிலினுடைய திருக்குட முழுக்கு விழா, கும்பாபிஷேகம், அந்த திருக்குட முழுக்கு முழுக்கு விழாவிற்கு இஸ்லாமியர்கள் சீரெடுத்து சென்றார்கள். நீ ஏ இதெல்லாம் கற்பனை பண்ண முடியாது. நீ வட இந்தியால நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீங்க என்ன நீ ஊர்ல ஊர் பக்கம் வந்து பாரு, நீ எத்தனை கோவில்கள்ல உபயம், மீரான் அண்ட் சன்ஸ் எவ்வளவு உங்களுக்கு இன்னும் புரிய மாட்டேங்கி. அதான் பிரச்சனை. நான் என்ன சொல்றேன், நீங்க அப்பாவி இந்துக்கள் தயவு செய்து சிந்திக்கணும். இது இந்த நல்லிணக்கத்தை விடுங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப உங்களுக்கே கோவம் இல்லை, அங்கே வந்து ஆடு வெட்டி விட்டார்களாம் அப்படிலாம் சொல்றீங்கல்ல. எழுநூறு ஆண்டு காலமா அவங்க ஒரு மரபு அவங்க வச்சிருக்காங்க. நான் யூடியூப்ல ஒரு வீடியோ இருந்துச்சு, நான் முன்னாடி என் ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருந்தேன். நெல்லை மாவட்டத்துல, நான் ஊர் பேரை சொல்ல விரும்பல, நெல்லை மாவட்டத்துல ஒரு ஊர் கோயில்ல கொடை, நல்லா கேட்டுக்கணும், இவங்க சொல்றான்ல அதுக்காக சொல்ல வரேன். நெல்லை மாவட்டத்துல ஒரு ஊர் கோவில்ல கொடை. அப்ப கொடை கொடுக்குறாரு ஒருத்தர். அவர் அன்னைக்கு கொடை கொடுக்குறாரு, சாமி இறங்கல. நையாண்டி மேல அடிக்கிறாங்க, சாமி இறங்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு சாமி வந்துருச்சு, அருள் வருது. அப்ப அருள் வந்தோடனே சாமி வந்து அங்க இருக்கிற பூசாரிட்ட கேக்குது. நீங்க யூடியூப்ல இருக்குது, நான் வேணா எடுத்து தரேன் உங்களுக்கு, சரியா? நெல்லை மாவட்டத்துக்காரங்களுக்கு தான் தெரியும், அந்த தெற்க இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். சாமி வந்து பூசாரிட்ட ஒண்ணு கேக்கு, பூசாரி சொல்றாரு சாமிகிட்ட, அதெல்லாம் தர முடியாது. யாரு? பூசாரி சாமி சொல்றாரு, நீ என்ன கேட்கன்னு தெரியும், அதை உனக்கு தர முடியாது. என்ன என்ன கேட்கான் அவன் அப்படின்னு பக்கத்துல இருக்க பூசாரி கேட்காரு. அவன் சாராயம் கேட்கான், ஏன்னா சுடலை கிடா வெட்டி சாராயம் படைக்கிறது மரபு, நம்ம பண்பு. அப்ப அவன் சாராயம் கேட்கான், அதை கொடுக்க முடியாது. கிடா வெட்டணுங்க, வெட்ட முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப கொடை கொடுக்குறவர் வர்றாரு, என்ன என்ன வேணுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாரு. இவர் அவர்கிட்ட சொல்றாரு, அவன் என்ன கேட்கான்னு எனக்கு தான் தெரியும், அதை நம்ம செய்ய முடியாது அப்படின்னா. என்னப்பா என்ன வேணும்? அவனுக்கு சாராயமும் கிடாவும் வேணுமா?
என்ன இவர் பூசாரி அவர்கிட்ட சொல்லுவாரு, என்னாரு நீயும் நல்லா இருக்கணும் அவனும் நல்லா இருக்கணும். யார்கிட்ட? சாமிகிட்ட. சாமிகிட்ட என்ன சொல்லுவாரு? நீயும் நல்லா இருக்கணும் அவனும் நல்லா இருக்கணும். பம்பா கொலையிலிருந்து செத்து சுண்ணாம்பா கிடக்காம பாத்துக்க, நீ என்ன கொடுக்கானோ அதை வாங்கிட்டு சந்தோஷமா போ, அவனை நல்லா வச்சுக்க. இதாண்டா எங்க சாமி, இதான் எங்க சாமி. இப்படிதான் பேசுவேன் எங்க சாமிகிட்ட. சரியா? நீ அவனும் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். அப்போ கடைசி இன்னொரு பூசாரி வருவாரு. சரி சரிப்பா விடுப்பா, உனக்கு உனக்கு கிடா உண்டு, நைட்டு கிடா தந்துருவோம் அப்படின்னு உடனே பிரச்சனை எங்க வரும்? இதெல்லாம் பிரச்சனை. பிரச்சனை எங்க வரும்னா பக்கத்துல அம்மன், ஒரே வளாகம், ஒரே கோயில், இங்க சொடல பக்கத்துலயே அம்மன், அம்மன் அம்மனுக்கு சைவ படைப்பு, அங்க கிடா வெட்டக்கூடாது. அப்ப பிரச்சனை, பக்கத்துல அம்மன் இருக்கே, அம்மனுக்கு கிடா வெட்டக்கூடாத, அது சைவ படைப்புலா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பூசாரி சொல்லுவாரு, அது ஒண்ணும் பிரச்சனை, ஒரு திரையை போட்டுருவோம், நடுவுல ஒரு திரையை போட்டு இங்க வெட்டிடுவோம் பாரு, இவ்வளவுதான்டா, ஒரு திரையை போட்டா பிரச்சனை முடிஞ்சுது. நீ இது என்ன ஹிந்து கோவிலே இது நடக்குது, சைவ சைவ படைப்பு இங்க பக்கத்துல இருக்குது, பக்கத்துல கிடா வெட்டுறான். நீ என்ன என்னமோ உங்களுக்கு பிரச்சனை. இன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றத்துக்காரு, இது யூடியூப்ல இருக்கு, நீ போய் பாரு, கோயில் கூட thiruparankundramத்துல அந்த ஊர்க்காரர் சொல்றாரு, அங்க வச்சு கிடா வெட்டப்படாதுன்னு சொல்றாங்கன்னா, அந்த அந்த கோயில் அடிவாரத்தை சுத்தி வந்து ஐயனார் கோயில் இருக்கு, கருப்பசாமி கோயில் இருக்கு, எது மலை அடிவாரத்துல, அங்கெல்லாம் நாங்க கிடா வெட்டுறோமேன்னு கேக்குறாரு. இப்ப அதுக்கு என்ன பண்ணுவேன்? அங்கேயும் கிடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அப்படிதான் ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, ஆடு கோழி பலியிட தடை. இதுக்கு பேரு ஹிந்து மதத்தை காப்பாத்துறது இல்ல தம்பி, இதுக்கு பேரு பார்ப்பனியம். அதை கொண்டு வந்து ஹிந்துங்கிற பேர்ல நீ நைசா எங்க தலையில திணிக்க, இன்னைக்கு அங்க வெட்டப்படாதும்ப, நாளைக்கு சுடல கோயில்ல வெட்டப்படாதும்ப. அதனால அப்பாவி ஹிந்துக்களே நீங்க என்ன செய்யக்கூடாது, ஆமா ஆமான்னு அவங்க பின்னாடி போனீங்கன்னா நாளைக்கு உங்க குலதெய்வ கோயில்ல வந்து அவன் ஒரு நாட்டாம பண்ணுவான், பாத்துக்கோ இதை செய்யாதேம்மா. நம்ம அதுக்கும் மண்டைய மண்டைய ஆட்டுவோம். அப்புறம் கடைசி எல்லாத்தையும் இழந்துட்டு அவன்கிட்ட அடிமையா நிக்கணும். தேவையா இது? எது இன்னைக்கு நாட்டுல பிரச்சனை? எது பிரச்சனை? நீங்க இந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஒரு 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 சென்சஸ் சொல்லட்டுமா, ஒரு புள்ளி வரும், என்னுடையதல்ல, ஒன்றிய அரசு சொன்னது. இந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் இந்திய குடியுரிமையை வேண்டாம், இந்தியா வேண்டாம் என்று சொல்லி இந்திய குடியுரிமையை துறந்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? எட்டு லட்சம். ஏன் இந்தியாவுல வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கனடாவுக்கும் ஓடுறான். இந்திய குடியுரிமை வேண்டாம் என்று சொல்பவர்களுடைய எண்ணிக்கை மோடியின் ஆட்சியில் அதிகரித்திருக்கிறது. இதுல பெருவாரியானவர்கள் தொண்ணூறு விழுக்காட்டினர் யாரு? ஹிந்துக்கள். நீங்க என்ன சொன்னீங்க மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அந்த டைலாக்கு? நமக்கு தான் மறதியாச்சே, நான் ஞாபகப்படுத்தட்டுமா? ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடி தேர்தலில் நிற்கின்ற பொழுது சொன்ன டைலாக் என்ன தெரியுமா? பாஜக காரங்க சொன்ன டைலாக் என்ன தெரியுமா?
அமெரிக்காக்காரன் எல்லாம் வரிசையில காத்திருப்பான் இந்திய குடியுரிமை வாங்குவதற்கு, இந்தியாவில் குடியேறுவதற்கு, இந்திய விசா வாங்குவதற்கு அமெரிக்கா காத்திருக்கும். நம்ம காதுல பூ சுத்துனாங்க. இன்னைக்கு என்னாச்சு? இந்திய குடியுரிமை வேண்டான்னு ஓடுறான். சரி, இவங்க இவங்களை விட்டுருங்க. இவங்க வந்து அங்க போய் அந்த நாட்டு குடியுரிமையை வாங்கியவர்கள் இந்திய குடியுரிமையை வேண்டாம் என்று துறக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல நான் இரண்டு முறை அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கிறேன். மாத கணக்குல அங்க எல்லா மாகாணங்களுக்கும் சுற்றியவன் என்ற முறையில் சொல்கிறேன். தென் அமெரிக்காவினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய நாடுகள், தென் அமெரிக்காவினுடைய பார்டர்ல இருக்கக்கூடிய நாடுகள்ல வறுமை, வேலையின்மை. அவன் என்ன பண்ணுவான்னா அப்படியே அந்த எல்லை வழியா வட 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 அமெரிக்காக்குள்ள வந்துருவான் வேலை வாய்ப்புக்காக. இப்ப நம்ம நார்த் இந்தியால இருந்து மிக குறைந்த ஊதியத்திற்கு எப்படி சவுத் இந்தியாவுக்கு வேலைக்கு வராங்களோ, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருகிறார்களோ, இந்த மாதிரி மிக குறைந்த ஊதியத்திற்கு இந்த தென் அமெரிக்கர்கள் தான் வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உணவகங்கள், கேஸ் ஸ்டேஷன்ஸ், அதாவது பெட்ரோல் பங்கு, இதெல்லாம் வேலை பார்ப்பான், நிறுவனங்கள் எல்லாம் வேலை பார்ப்பான். அவனுக்கு வந்து அங்க குடியுரிமை இருக்காது. அவன் வந்து இல்லீகல் இமிகிரேஷன்ஸ், இது வந்து உயிரை பணையம் வச்சு அவன் போவான். ஆனால் இந்தியாவிலிருந்து யாரும் அப்படி இல்லீகல் இமிகிரேஷன்ஸ் இது வரைக்கும் போனதா இல்லை. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த இந்த பத்தாண்டுகள்ல அமெரிக்காவில இல்லீகலா குடியேறவருடைய எண்ணிக்கையே ஏராளம். அவன்லாம் இப்ப அங்கிருந்து திருப்பி அனுப்புது அமெரிக்க அரசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட அந்த வறுமையில், அந்த அந்த என்ன சொல்றது, வளர்ச்சியின்மையில் இருக்கக்கூடிய நாடுகள் மாதிரி இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. இதை மறைப்பதற்கு உங்களுக்கு மத வெறி ஊட்டப்படுகிறது. புரியுதா? நீங்க உத்தர அயோத்தி மாதிரி மாறும் அப்படிங்கிறீங்களே, அயோத்தி மாதிரி மாறிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? என்ன ஆகும்? அயோத்தி மாதிரி மாறிடுச்சு, என்ன ஆகும் சொல்லுங்க. என்ன ஆகும் சொல்லட்டுமா? உத்தரப்பிரதேசத்துல இருக்கவங்கலாம் எப்படி தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரணும், அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கவங்கலாம் வேற எங்கேயாவது வேலை தேடி போகணும். தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் மாதிரி மாறிச்சுன்னா, யூபி மாதிரி மா மாறியது என்றால் நாம வேலை தேடி எங்க போகணும்? ஆஹ் வளர்ச்சி இருக்காது. உங்களுக்கு வளர்ச்சி வேண்டுமா அல்லது மத வெறி வேண்டுமா? யோசிச்சு. உங்களை திமுக அரசு எங்கேயாவது உன் கோயிலுக்கு போகாதுன்னுச்சா, உன் சாமியை கும்பிடாதுன்னுச்சா, உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிச்சா? ஒண்ணும் கிடையாது. அவரவர் சாமி அவரவர் கும்பிடுங்க, அமைதியா இருங்க, வேலையை பார்ப்போம், வளர்ச்சியை பார்ப்போம்னு சொல்றோம். இன்னைக்கு என்ன நடந்துச்சு? எட்டு லட்சம் பேர் குடியுரிமையை திறந்தா டாலருக்கு நிகரான ஒரு இந்திய ரூபாய் மதிப்பு என்ன ஆகும்னு சொன்னீங்க நீங்க? ஆஹ் ஒரு டாலர் ஒரு ரூபாய்க்கு கொண்டு வருவார் மோடி. நீங்க இது வரைக்கும் இல்லாத வரலாறு காணாத அளவுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் தொட்டு நிக்குது டாலர். போச்சா? அப்ப இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போகுது, டாலர் வீழ்ச்சி. இங்கிருந்து எல்லாரும் வெளிநாட்டுக்கு போ ஓடி போறான். இல்லீகலா அங்க வந்து குடியேறிய இந்தியர்களை எல்லாம் அவன் வெளிநாட்டுல இருந்து இங்க துரத்துறான். இங்க இருக்கவனுக்கு வேலை இல்லை. இத பத்தி தங்கம் விலை, பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை உச்சத்துக்கு போயிடுச்சு.
உத்தரப்பிரதேச கும்பமேளால அத்தனை பேர் செத்துருக்கிறான், ஒருத்தன் அதை பத்தி கேள்வி கேட்கல, என்னங்கிறத பத்தி கவலை இல்லை. இப்படித்தான் தமிழ்நாடு மாறணும்னு ஆசைப்படுறீங்களா? இதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய பாஜக இதை எதை பற்றியும் பேசாமல் கவலைப்படாமல், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு தான் தொழில், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் இது எல்லாவற்றிலும் தமிழ்நாடு தான் முதலில் இருக்கிறது என்று நான் சொல்லல நான் சொல்லல மாண்புமிகு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல எக்கனாமிக்கல் சர்வே தாக்கல் பண்ணுவாங்க, பொருளாதார ஆய்வறிக்கை. அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்கள் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றன என்று ஒரு பட்டியல் போடுறாங்க. அந்த பட்டியலில் எல்லாவற்றிலும் முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு. இதை குட்டிச்சவராக்கி யூபி மாதிரி ஆக்கணும்னு ஹெச் ராஜா ஆசைப்படுறாரு. மத வெறிக்கு ஆளாகி பலியாகி விடக் கூடாது சொந்தங்களே, உறவுகளே. நாம் ஒன்றுபட்டு நிற்போம். இப்பமும் வீட்டுல குழந்தைங்களுக்கு சீர்தட்டுச்சுன்னா தூக்கிட்டு பள்ளிவாசலுக்கு போறோம் இல்லையா? அதான் அன்பு, அதான் நட்பு. அந்த நட்பை நாம் பேணுவோம், அந்த அன்பை பேணுவோம், மத நல்லிணக்கத்தை பேணுவோம். தமிழ்நாட்டை யூபி மாதிரி ஆக்க நினைக்கக்கூடிய சங்கிகளின் சதி வலையை முறியடிப்போம். கந்தரும் சிக்கந்தரும் இருவரும் யாரு? நமக்கானவர்களே. வாபரும் ஐயப்பனும் நமக்கானவர்களே என்ற புரிதல் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக ஒரு நல்லிணக்க குழுவை, நான் நேற்றே எழுதியிருந்தேன், பேசியிருந்தேன், ஒரு நல்லிணக்க குழு உடனடியாக ஏற்படுத்தப்பட வேண்டும். ஹிந்துக்கள் வேறு, ஹிந்துத்துவாவை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டம் வேறு என்பதை மக்களுக்கு பிரித்து காட்ட வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.